மன்மோகன் சிங் வாழ்க்கை வரலாறு மற்றும் சாதனைகள். மன்மோகன் சிங் இந்தியாவின் மிக அதிக மதிப்பு கிடைத்த பொருளாதார நிபுணரும் அரசியல்வாதியும் 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் 26 அன்று பஞ்சாப் மாநிலத்தின் ககா கிராமத்தில், இப்போது பாகிஸ்தானில், பிறந்தார். நிதானமான பேச்சு முறை மற்றும் அறிவுசார் திறமையால் அறியப்படும் அவர் சாதாரண பின்னணியிலிருந்து இந்தியாவின் பிரதமராக உயர்ந்தார். பகுதியாகும் காலத்தில் 1947ஆம் ஆண்டில் அவரது குடும்பம் பஞ்சாபின் அமிர்த்சருக்கு குடிபெயர்ந்தது. தனது கல்வியை பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் தொடங்கிய அவர் பொருளாதாரத்தில் பட்டம் மற்றும் முதுகலை பட்டம் பெற்றார். அதன் பின்னர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்திற்கான மேல் படிப்பை தொடர்ந்தார். மேலும் ஆங்கிலேயன் பல்கலைக்கழகம் ஆக்ஸ்போர்டில் டாக்டரேட் டிஃபில் பட்டம் பெற்றார். அவரது கல்வி சாதனைகள் அவரது வாழ்க்கைக்கு வளமான அடித்தளமாக அமைந்தன. அவரது அரசியலுக்கு முந்தைய காலம் குறிப்பிடத்தக்கது. இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநராகவும் 1982, 1985 பொருளாதார ஆலோசகராகவும் பணியாற்றியவர் இந்தியாவின் பணவியல் கொள்கைகளை வடிவமைக்க முக்கிய பங்காற்றினார். ஐக்கிய நாடுகள் உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளுடன் இணைந்து பணியாற்றியதால் உலகளாவிய கவனமும் பெற்றார். 1991ஆம் ஆண்டு இந்தியா கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு முகங்கொடுத்த போது அவர் நரசிம்மராவின் அமைச்சரவை பொருளாதார அமைச்சராக பதவியேற்றார். அவர் செயல்படுத்திய பொருளாதார சீர்திருத்தங்கள், லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் இந்தியாவின் பொருளாதாரத்தை திடீரென மேம்படுத்தின. வெளிநாட்டு முதலீடுகள் வரவேற்கப்பட்டன. இந்தியாவின் பொருளாதார நிலை விரிவடைந்தது. 2004ஆம் ஆண்டு மன்மோகன் சிங் இந்தியாவின் 13வது பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். யுபிஏ கூட்டணியின் தலைவராக இரு தவணைகள் 204, 2014 தொடர்ந்தார். முதன்மையாக பொருளாதார வளர்ச்சி, சமூக நலன் மற்றும் இந்தியாவின் உலகளாவிய உறவுகளை வலுப்படுத்தும் முயற்சிகளில் கவனம் செலுத்தினார். அவரது சாதனைகளில் முக்கியமானவை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், மக்நரேகா, தகவல் அறியும் உரிமை சட்டம், RTI மற்றும் இந்திய அமெரிக்க அணுக்கரு ஒப்பந்தம் போன்றவை. இவை இந்தியாவின் பொருளாதார நிலையை உயர்த்துவதற்கும் மக்கள் நலனில் திருப்புமுனை ஏற்படுத்துவதற்கும் உதவின. இரண்டாவது தவணையில் ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் பொருளாதார சரிவுகள் போன்ற சவால்கள் வந்தாலும் அவரது நேர்மையான ஆளுமை கேள்விக்குள்ளாகவில்லை. அவரது அறிவுசார் திறமை மற்றும் எளிமையான நடத்தை அனைத்திற்கும் மேலானது. 2014ஆம் ஆண்டில் பிரதமராக இருந்து விலகிய பிறகும் மன்மோகன் சிங் இந்திய அரசியலில் முக்கியமான ஆளுமையாகவே இருக்கிறார். இந்தியாவின் பொருளாதார சீர்திருத்தங்களின் சுயநினைவாகவும் சுதாரணமான தலைவராகவும் அவரது பெயர் நிரந்தரமாக நின்று கொண்டிருக்கிறது. அவரது வாழ்க்கை கல்வி, கொள்கை மேம்பாடு மற்றும் சமூக சேவைக்கு அர்ப்பணிக்கப்பட்டதன் அடையாளமாகும். இந்தியாவுக்கும் உலகத்துக்கும் அவர் வழங்கிய மாபெரும் பங்களிப்புகள் நினைவு கூறப்படுகின்றன.